ரியாளுஸ் ஸாலிஹீன் நல்லோர்களின் தோட்டத்தில் என்ற தலைப்பின் கீழ் பதிவு செய்யப்பட்ட செய்திகளை நம்ம படித்து வரோம். இதுவரை நாம் 5 பாடங்களை முடிச்சிருக்கிறோம். இன்றைக்கு 6வது பாடம் துவக்கம். பாபு தக்குவா, இரையச்சம் என்ற தலைப்பு. இது ஒரு நீண்ட தலைப்பு. குர்ஆனுடைய வரலாறு, சட்டத்திட்டங்கள், சித்தாந்த வசனங்கள் எல்லாத்தையுமே பிரதானம் அடிப்படை இரையச்சம் தான். எது அல்லாஹ் சொன்னாலும் இரையச்சத்துக்கு தான் அதை சொல்லுதான் அப்படிங்கிறனால இரையச்சம் என்றால் என்ன, இரையச்சத்துடைய நன்மைகள் என்ன, இரையச்சத்தினால் கிடைக்கக்கூடிய உலக மற்றும் மறுமை பயன்கள் என்கிற கோணத்தில் நீங்கள் குர்ஆன் அலசினீங்கன்னா ஏராளமான சான்றுகளை குர்ஆன் நமக்கு என்ன செய்யுது, வரலாறாகவும் படிப்பினையாகவும் சட்டங்களினூடாகவும் குர்ஆன் நமக்கு மனித குலத்திற்கு இறை பயத்தை பற்றி நிறையா சொல்லுது. இந்த கிதாப் ஆசிரியர் முத்தாய்ப்பான சில வசனங்களை சுருக்கமாக வட்டுருக்கமான சில வசனங்களை எடுத்துக்கொண்டு நமக்கு தெளிவுபடுத்துகிறாங்க. கால் அல்லாஹு தாலா, அல்லாஹு ஜல்லஷானு தாலா சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லா ஹக்க துகாத்திஹி, நம்பிக்கையாளர்களே நீங்கள் அல்லாஹுவை அஞ்ச வேண்டிய முறையில் அஞ்சுங்கள். அல்லாஹுவை அஞ்ச வேண்டிய முறை என்றால் எப்படி? அதே அல்லாஹ் சொல்வதாக திரும்ப சொல்றார். வகால தஆலா ஃபத்தகுல்லாஹ மஸ்ததஅதும் என்று அவர் அர்த்தம் வைக்கிறார். அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய முறையில் அஞ்சுங்கன்னா அல்லாஹ்வே அது என்ன முறைன்னு சொல்லுதான், முடிந்த அளவு இறைவனை அஞ்சுங்கள். அழகான ஒரு வாசகம் பாருங்க. மனிதன் எப்படின்னா இமேஜுக்காண்டி தான் என்ன செய்வான், நிறைய தவறு செய்யாமல் இருப்பான், வெட்க உணர்வுக்காண்டி. 98 பேரும் அப்படி தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பர்சன்டேஜ் போட வேணாம், அதிகமான பர்சன்டேஜ் மனிதன் என்ன செய்வான்னா சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு தான் நல்லவனாக இருக்கிறான். சூழ்நிலைகள் கெட்டு விடுமானால், தனிமையில் வாய்ப்பு இருக்குமானால் என்ன செஞ்சிருவான் மனுஷன், மனிதனுடைய இயல்பு அப்படி தானே இருக்குது, என்ன செஞ்சிருவான் அப்படின்னா இறைவன் பார்க்கிறான் என்பது உடனே நடக்காதுல. உடனே எல்லாம் சட்டையை பிடிச்சி தப்பு செய்ய அப்படி பிடிக்க மாட்டான், நல்லா பிடிக்க மாட்டான்ல, அல்லாஹ் அவகாசம் கொடுத்துருக்கான் மூத்து வரைக்கும். அதனால் அது எல்லாருக்கும் தெரியத்தானே செய்யுது. அதனால அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா மஸ்தத்தாத்தும், முடிந்த அளவுக்கு அல்லாஹ்வை அஞ்சுங்கள். அதான் ஹக்கத்து காத்திஹா. இந்த இமாம் சொல்கிறார், ஒரு டிசைனான வசனம் இது. அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய முறையில் அஞ்சுங்களுக்கு நிறைய அறிஞர்கள் ஒரு ஒரு விளக்கம் சொல்கிறாங்க. நம்ம என்ன விளக்கம் சொல்கிறோம் அந்த வசனத்துக்கு அப்படின்னா, அது அல்லாஹ்வை முறைப்படி அஞ்சுன்னா என்ன அர்த்தம்னா, இறைவனுடைய சிஃபத்துக்களில் நின்று அஞ்சுங்க.
அல்லாஹ் எல்லாவற்றுக்கும் ஆற்றல் மிக்கவன், அசீஸு, ஹக்கீமு. அல்லாஹ் துன்திகாம், அல்லாஹ் மாதிரி யாராலும் தண்டிக்க முடியாது. அஸ்மாவுல் ஹுஸ்னாவை உள்ளடக்கி அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய முறையில் இருக்குது. அல்லாஹ்வுக்கு உருவம் இல்லைன்னு ஒருத்தன் நம்புகிறான், அது ஹக்கத்து காத்தியில் வராது. தகுதியாக அல்லாஹ்வை குர்ஆன் சுன்னா அடிப்படையில் நம்பலன்னு ஆயிரும். அல்லாஹ்வை பற்றி முறையாக ஆதாரங்களின் ஊடாக புரியாமல் குருட்டுத்தனமாக புரிஞ்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், ஹக்கத்து காத்தி வராது. அப்போ இது அக்கீதாவை தான் அந்த வசனம் சொல்லுது. அல்லாஹ்வை எப்படி புரியணும்? அல்லாஹ் சொல்லுற மாதிரி புரியணும், நபிகள் நாயகம் புரிய வச்ச மாதிரி புரியணும். அப்படி புரிஞ்சாதான் அல்லாஹ் புரியுது. உங்கள் இஷ்டத்துக்கு எங்கள் இஷ்டத்துக்கு விளக்கம் கொடுத்து அந்த வசனத்தை சொன்னார், இந்த சொன்னார், ஷாபி மதுஹபில் இருக்குது, ஹனபி மதுஹபில் இருக்குன்னு சொல்லி நாமளாக ஒரு விளக்கத்துக்குள்ளே போனோம்னா ஹக்கத்து காத்தி ஆவாது அப்படின்ட்டு இதை நம்ம பரவலாக எல்லா அறிஞர்களும் நாம் எல்லாருமே சொல்கிறது தான். இதையும் அவர் ஏற்றுக்கொண்டு இமாம் நவவி அவர்கள் சொல்கிறாங்க, மேலே சொன்ன வசனத்துக்கு இந்த வசனம் விளக்கமாக இருக்குது. ஹாதிஹில் ஆயத்து முபையினத்துன் லில் முராதி மினல் ஊலா. முதலாவது வசனம் ஹக்கத்து காத்தி, அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய முறையில் அஞ்ச வேண்டிய முறைனா மனித இயல்புல எப்படி இருக்குன்னா அதையும் அல்லாஹ்வே சொல்கிறான், ஃபத்தகுல்லாஹ மஸ்ததாத்தும், உங்களால் முடியுமான அளவுக்கு அல்லாஹ்வை அஞ்சுங்கள் அப்படிங்கிறது தான் விளக்கம் அப்படின்னு யார் சொல்கிறா? இமாம் நவவி அவர்கள் சொல்கிறாங்க. இது ஒரு நல்ல வசனம் தான். ஒரு வசனத்துக்கு இன்னொரு வசனத்தை விளக்கமாக சொல்லுவது. அந்த முறைப்படி என்ன செய்கிறார், இந்த வசனத்தை விளக்குற. முதல் வசனத்துக்கு முடிந்த அளவுக்கு இறைவனை அஞ்சுங்கள், மனசாட்சிப்படி நடங்கன்னு அர்த்தம். சரிதானா? இதை தான் அந்த வசனம் சொல்லுதுன்னு சொல்லி அழகாக என்ன செய்கிறாரு இமாம் நவவி அவர்கள். முதல் வசனத்தை இரண்டாவது வசனம் முதல் வசனத்துடைய நோக்கத்தை தெளிவுபடுத்துவதாக இமாம் நவவி அவர்கள் என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. இன்னும் குர்ஆன்ல வசனம், இந்த இறையச்ச சார்ந்த தலைப்புகளை நீங்கள் படிச்சீங்கன்னா இறையச்சத்தினால் கிடைக்கக்கூடிய பயன்கள்னு எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், சைடு பாட்டம் அப்படி நிறையா இருக்குது. நீங்கள் வெறுமனே ஒரு இறையச்ச மொட்டையாக சொல்கிறத விட என்னென்ன நன்மையெல்லாம் கிடைக்கும்னு அப்படி குர்ஆன் அலசினேன்டால் ஒரு பல நூறு வசனங்கள் அதில் இருக்குது. நேரடியாக சொல்லப்பட்ட வசனம் இருக்குது, மறைமுகமாக சொல்லப்பட்ட வசனங்கள் இருக்குது இறையச்ச டாப்பிக்கில். இன்னும் அவர் சொல்கிறாரு, யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா, நம்பிக்கையாளர்களே நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சுங்கள், நடுநிலையான சொல்லை சொல்லுங்கள், நேர்மையான சொல்லை சொல்லுங்கள். இப்போ நேர்மையான சொல்ல சொல்கிறதுக்கு ஒரு இறை பயம் இருந்தால் தான் முடியும். பெரும்பான்மை என்று கருத்து வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி நீதிமன்றங்களில் இறை பயம் இல்லாத தீர்ப்பு கொடுக்கப்படுது. இந்தியாவின் மனசாட்சி இப்படி இருக்குன்னு சொல்லி அப்சல் குருவை தூக்கில் போடணும் அப்படி கிறுக்கு போயிடும். சட்டத்துப்படி தீர்ப்பு சொல்லணும்னா அப்படிதானே. இந்தியாவுக்கு கிரிமினல் லா இருக்குது, குற்றவியல் தண்டனைகள் இருக்குது, சிவில் உரிமையில் தண்ட சட்டங்கள் இருக்குது. இந்த அடிப்படையில் கொடுக்கணும், சாசனத்தின் அடிப்படையில் கொடுக்கப்படணும், சட்ட வரைவின்படி கொடுக்கப்படணும். ஆனால் என்ன சொல்கிறான், பெரும்பான்மை மனசாட்சி சொல்லுது அப்சல் குருவை தூக்கில் போடணும்னு. பெரும்பான்மை மனசாட்சி முடிவெடுக்க முடியுமா? அப்படின்னா இறையச்சம் இல்லைன்னு அர்த்தம். அல்லாஹ் சொல்கிறான், மூமின்களுக்கு சொல்கிறான், நீங்கள் தீர்ப்பளிக்கும் போது ஆள் பார்த்து தீர்ப்பளிச்சிடாதீங்க, நீதமான சொல்லை சொல்லுங்க. நீதமான சொல்லை யார் சொல்லுவாங்கன்னா எதுக்கும் அஞ்சாதவங்க தான் சொல்லுவாங்க. அல்லாவை அஞ்சுகிறவர்களுக்கு தான் அது வரும் என்று இந்த வசனம் சொல்லுது. நீங்கள் அல்லாவை அஞ்சுவீர்களானால் நீதமான சொல்ல சொல்லுங்க. அது உம்மாவாக இருந்தாலும் மனைவிக்கும் உம்மாவுக்கும் சண்டை வந்துருச்சு. உம்மாவை ஆம்பளையால் விட்டு கொடுக்க முடியாது. சரிதானா? இருதலை கொல்லியாக தான் இருக்கணும் ஆண்களை பொறுத்தளவு. உம்மா மேலே தப்பு இருக்குது. தப்பு இருந்தாலும் உம்மாவிட்ட சொல்கிற முறை ஒன்று இருக்குது. அவங்க நம்மளோட வயசில் மூத்தவங்க, நம்மளை சுமந்தவங்க. அதுக்காண்டி அவங்க தப்பை எப்போ பார்த்தாலும் மழுங்கடிச்சு மனைவி மேலே அநியாயம் சுமத்துறது நியாயம் இல்லைல்ல. அது செய்யக்கூடாது ஒரு ஆம்பளை. கூலு கவுலன் சதீதா, நியாயத்தை சொல்லுங்கள். உமாவாக இருந்தாலும் நியாயத்தை சொல்லுங்கள், பாப்பாவாக இருந்தாலும் நியாயத்தை சொல்லுங்கள், அண்ணனா அப்படின்னு வரணும்ல. சொல்லிட்டு தனியாக போய் உங்கள் உமாவை கரெக்ட் பண்ணிடுங்க. நியாயம் இதுதான், கோச்சிக்கிடாதம்மா, நல்லா சொல்லியிருக்கான், அப்படி சரி பண்ணுங்க. இதுதானே நல்ல குடும்பமாக இருக்கும். உமாவுக்கும் அதை சொல்லிக் கொடுங்க நியாயத்தை இப்படின்னு இந்த வசனம் சொல்லுது. இப்போ நீங்கள் உமா மேலே பாசத்தில் பொண்டாட்டிக்கு அநியாயம் பண்ணேன்டால் இதை மறுமையில் கிளைம் பண்ணாண்டா அது ஃபைல் எடுக்கப்படும். அந்த ஃபைல் எல்லாம் எடுத்து விசாரணைக்கு போடுவாங்க. அப்போ என்ன செய்வீங்க? இந்த வசனத்தை நீங்கள் படிச்சுக்கிட்டே இருக்கீங்க, ஒவ்வொரு பயான்லையும் கேட்குறீங்க, அதுக்கு நேர்மாற்றம் நடக்குது. அப்போ இங்கே நம்ம என்ன செய்யணும்? உம்மா வாப்பான்லாம் பார்க்கக்கூடாது, இந்த பேச்சே இருக்கக்கூடாது. சட்டம் என்ன, இறையச்சத்துக்கான அடிப்படை என்ன? அல்லாவுக்கு பயந்தீங்கன்னா நீதத்தை பேசுங்க, வாப்பா நீதத்தை பேசுங்க, மனசில் பட்டதை பேசுங்க. நீங்கள் தப்பாக கூட புரிஞ்சிருக்கலாம், அது வேறு. அது ரெண்டாவது, நீங்கள் புரிஞ்சது கூட தப்பாக இருக்கலாம். உம்மா புரிஞ்சது தான் கரெக்டு. உங்கள் மனசில் எது புரியுதோ தப்புன்னு அதை சொல்லுங்கள், அதை ஏன் பயப்படுதியே அப்படின்னு இந்த வசனம் சொல்லுது. அதனால் மனசாட்சி பூர்வமாக பேசுறது. கூலு கவுலன் சதீதான்னு குர்ஆன், நேர்மையான சொல்லை சொல்லுங்கள். நேர்மையான சொல்ல சொல்ல யாரு? கௌரி லங்கேஷ் மாதிரி சொல்ல சொல்கிறான். சரியா? அவங்க பத்திரிக்கா என்ற பத்திரிகை பேரே பத்திரிக்கான்னு நடத்துனாங்க. இந்த வலதுசாரி கும்பலால் கொலை செய்யப்படுகின்றார்கள். அதை எடுத்து அதை கௌரி லங்கேஷினுடைய தந்தையும் அந்த அம்மாவும் பிரகாஷ்ராஜ் என்ற நடிகருக்கு நெருக்கமான நண்பர்கள். பிரகாஷ்ராஜுங்கிற ஒரு ஆள் வெளியே வர்றார் இப்போ இந்த மோடியை பற்றி பேசுறது. கௌரி லங்கேஷ் ஒரு ஆள் கிடையாது. அநீதத்தை கண்டு யாரெல்லாம் பொங்குகிறார்களோ எல்லாருமே கௌரி லங்கேஷ். இவன் என்ன நினைக்கிறான்னா, கௌரி லங்கேஷை போட்டு தள்ளியாச்சுன்னா சொல்லுறதுக்கு ஆள் இருக்க மாட்டான், இருக்கேன். அது எப்படி இருப்பான்? பில்கிஸ் பானு வழக்கில் வாதாடக்கூடிய வழக்கறிஞர் முஸ்லீம் கிடையாது, ஒரு மாற்று மத சகோதரி. கூலு கவுலன் சதீதா காபீர்கள்ட்ட கூட இருக்குது, ஒரு முஸ்லீம்கிட்ட இல்லாமல் போயிடக்கூடாது. கூலு கவுலன் நடுநிலையான சொல்லுன்னா நியாயம்னு அர்த்தம். அதுதானே அது இறையச்சத்துக்கு அடையாளம். அப்போ நீங்கள் என்ன கட்ஸ் இருக்கணும்டா, இதில் உம்மா நம்மளை பழிக்கும், வாப்பா பழிப்பார், சமூகம் பழிக்கும், நண்பர்களுக்கு மாற்றமாக ஒரு தீர்ப்பு சொல்ல வேண்டி வரும். சொல்லிதான் ஆகணும். இந்த இறைவனை பகைக்க இயலாது. இறைவன் இப்படி தான் சொல்கிறான், இறைவனுக்கு பயந்தனா இதை சொல்லப்பா. அப்படின்னா தான் நீ பயந்தவங்க, நீ அல்லாவுக்கு பயந்தங்கிறதுக்கு சான்று அது. எது? நேர்மையான சொல். அப்போ இதை எப்படி சொல்லு? இன்னும் குர்ஆனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தஹஜ்ஜத்தை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். தஹஜ்ஜத் இறையச்சத்தின் ஒரு அடையாளம். மக்களில் சிறந்தவர் யார்? நீங்கள் நின்று வணங்கணும். வன்னாசு நியாமுன், சரியா? மக்களெல்லாம் தூங்கும்போது நீங்களெல்லாம் நின்று வணங்குவீர்களானால் அது இறைவன் மேலே இருக்கிற ஒரு பக்திக்கான அடையாளம். அது இன்னொரு ஆள்கிட்ட காட்ட தேவையில்லை, மறைமுகமான விஷயம். அதை அல்லாஹ் சொல்லும்போது இந்த தஹஜ்ஜத் தொழுகை இருக்க உனக்கு உன்னுடைய பாதத்தை வலுப்படுத்தும், உன் சொல்லை உறுதியாக்கும்னு குர்ஆன் சொல்லுது. தஹஜ்ஜத் தொழுகையினுடைய சிறப்பு என்ன கிடைக்கும்டா? தஹஜ்ஜத்து இறையச்சத்துக்கான காரியம். இது இருந்தால் உங்கள் சொல்லை ஸ்ட்ராங்காக இருக்குமா, உங்களுடைய எடுத்து வைக்கிற எட்டுக்கள் வலுவாக இருக்கும். இந்த எட்டுங்கிறதுக்கு பாதம்ங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா நடக்கிறதையும் குறிக்கும் நேரடியாக பாதம்னு. ஆனால் அங்கே அதை சொல்லப்படலை. நீங்கள் எடுக்கிற முடிவுகள் எல்லாம் தீர்க்கமானதாக இருக்கும். ஏன் தெரியுமா? உங்கள் முடிவு எதை யார்கிட்ட அந்த முடிவை எதிர்பார்ப்பீங்கன்னா அல்லாட்ட எதிர்பார்க்கக்கூடிய ஆளாக இருப்பிய. தஹஜ்ஜத் தொழுகையினால கிடைக்கும். தஹஜ்ஜத் தொழுகை இறையச்சத்தின் ஒரு அடையாளம். இது குர்ஆன் சொல்லுது. இங்கே அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் நிலையான சொல்லை சதீதா, அந்த கவுலன் சதீதா இருக்கணும். ரெண்டுக்கும் மேட்ச் பண்ணுங்க, ஒரு தெளிவு கிடைக்கும் இந்த வசனத்தில். அப்போ இதை பார்க்குறோம். இப்படி குர்ஆன் நமக்கு அங்கொன்று இங்கொன்றுமா நிறையா இறையச்சத்தை அப்படி எல்லா இடத்துலையும் எல்லாம் தெளிச்சு விட்ருக்கான். இவர் இந்த வசனத்தை சொல்கிறார். வல் ஆயாத்து ஃபில் அம்ரி பித்தக்வா கசீரத்துன் மாலுமா. என்ன சொல்கிறாருன்னா, இறையச்சத்தை குறிக்கக்கூடிய வசனங்கள் குர்ஆனில் ஏராளமான கருத்துக்கள் உள்ள வசனங்கள் இருக்குது. எல்லா பக்கத்துலேயும் அதான் இருக்குங்கிறார். அதனால் இதை தனித்தனியாக நம்ம விளக்க வேண்டியதில்லை. இன்னும் சொல்லிட்டு சில ஒன்று ரெண்டு வசனங்களை சொல்கிறார், அதை முடிச்சுக்கோங்க. ஒமை யத்தகில்லாஹ யஜ்அல் மஹ்ரஜா. அல்லாஹ் சொல்கிறான், யார் இறைவனை அஞ்சுகிறாரோ அல்லாஹ் அவருக்கு மஹ்ரஜன், ஒரு சிறந்த வழியை, போக்கிடத்தை உருவாக்குகிறான். போக்கிடம் மஹ்ரஜன், செல்லும் பாதையை உருவாக்கி தருகிறார். நீங்கள் இறைவனை அஞ்சுவீர்களானால் உங்களுக்கு ஒரு சிறந்த வழி உண்டு, பயப்பட தேவையில்லை. யர்சுகு மின் ஹைசு லா யஹ்தசிபு, அவர்கள் அறியாத விதத்திலே அவருக்கு அல்லாஹ் உணவளிக்கிறான். முடிஞ்சு போச்சு கதை. சாப்பாடு கிடைச்சிருமா? ரிசுக்குங்கிறது சாப்பாடு மட்டும் அர்த்தம் வச்சிடக்கூடாது, பிரதான பொருள் அது. அதனுடைய நோக்கம் வந்து என்னென்னா அல் முராது பித்தாம் ரிசுக். ஆனால் ரிசுக்குங்கிற வார்த்தைக்குள்ளே நீங்கள் குர்ஆனை போய் தேடினீங்கன்னா எது ரிசுக்கு இல்லை அப்படின்னு குர்ஆன் சொல்லும். வாட்டர், தண்ணி ரிசுக், நல்ல ஆடைகள் ரிசுக், கனி வர்க்கங்கள் ரிசுக், மான மரியாதைகள் இஸ்ஸத்து, இஸ்ஸத்து கூட ரிசுக் தான் குர்ஆன் சொல்லுது. ரிசுக்குன்னு அர்த்தம் வச்சிருந்தால் கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைக்கும், விட வேண்டியதெல்லாம் விடப்படும். அதான் ரிசுக். வழிகேடு விட்டுறப்படணும், நேர் வழி கிடைச்சிடணும், தக்குவா கிடைச்சிடணும், தக்குவாக்கு எதிரானது போயிடணும். இப்படி ரிசுக்கு வந்து ரெண்டு பக்கம் மைனஸ் ப்ளஸ்ஸாக வேலை செய்யும். இதை ரிசுக்குன்னு குர்ஆனை நீங்கள் ஹதீஸை படிச்சீங்கன்னா பெரிய சொல் அது. இந்த இடத்துல சாப்பாடுனே அர்த்தம் வச்சா கூட அல்லாஹ் சொல்கிறான், யார் அல்லாஹ்வை அஞ்சுகிறானோ ஒரு போக்கிடத்தையும் சிறந்த வழியையும் உணவையும் அறியாத புறத்தில் வழங்கப்படுகிறார்கள். அப்படின்னா மனித அதுக்காண்டி அலட்டிக்கிற தேவையில்லை. நீ இறையச்சமாக இருந்தால் போதும், உணவு வரும். மரியம் அலைஹிஸ்ஸலாமுக்கு வந்த மாதிரி வரும் இன்ஷா அல்லாஹ். என்ன அப்படி அல்லாஹ் நம்புங்கண்ணே. அந்த அப்படி நம்புறவன் தான் ஈமான்தாரி. உழைக்க போக சொல்லி இஸ்லாம் சொல்லிருச்சு. வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா, யார் நமது வழிகளை முயற்சிக்கிறானோ வழியை இலகுவாக்கும் என்று அல்லாஹ் அதையும் சொல்லிட்டான், முயற்சி பண்ணணும். ஆனால் இரையச்சம் ஒன்றே ஒரு மனிதனுக்கு ரிசுக்கை கொண்டு வந்து சேர்த்துரும்னா அல்லாஹ் கொடுக்குற வாக்குறுதி, நான் சொல்லலை, அல்லாஹ் பொய் சொல்ல மாட்டான். ஏராளமான அதுதான் அனுபவிச்சிருக்கிறோம். இந்த இரையச்சத்தினுடைய தாத்பரியம் இருக்க, ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் இறைவனுக்காக நீங்கள் செய்யக்கூடிய அமல்களை அமைச்சீங்கன்னா அந்த அமலுடைய ஒளிவும் வெளிச்சமும் பிரகாசமும் அனுபவிக்கக்கூடிய ஈமானின் சுவை இந்த வசனம் சொல்லுது. அது கிடைக்கும்னு சொல்லுது. உங்களுக்கு வழியை காட்டுவோம், ரிசுக்கும் அளிக்கப்படும் என்று அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் பொய் சொல்ல மாட்டான். டெஸ்ட் பண்ணுங்களேன் இன்ஷா அல்லாஹ். ஒரு வசனத்தை சும்மா படிக்கிறத விட டெஸ்ட் பண்ணிடுங்க, அல்லாஹ்வை டெஸ்ட் பண்ணிடுங்க, அவ்வளோதான். டெஸ்ட் பண்ணுறது தான் ஈமானின் சுவை. அல்லாஹ் சொல்லிட்டான், இறைவனுக்காக ஒரு காரியத்தை நான் செய்கிறேன், இதில் என்ன ஒளி நமக்கு கிடைக்கும், என்ன ரிசுக்கு கிடைக்கும் போது பயணிங்க. ஒரு வசனத்தை வெறுமனே படிச்சுட்டு போகாதீங்க, அந்த வசனத்தை எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில் பயணம் செஞ்சு பாருங்கள். இந்த பயணத்தில் மஹ்ரஜ் கிடைக்கா, மின் ஹைஸ்லா எத்தசிப் கிடைக்கா என்று தேடுங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்க, பயிற்சி எடுங்க, தர்பியத்து பண்ணுங்க. உள்ளத்தை கிடைக்கா இல்லையான்னு நம்ம அடுத்த ஆளை சொல்ல வேணாம், நீங்களே பிடிங்க. அதான் தர்பியா. தர்பியா பண்ணுறதுன்னா ஆலிம் சார் வந்து பயன் பண்ணுறது இல்லை, வசனத்தை வாழ்க்கையில் செயல்படுத்தி பார்ப்பது. அல்லாஹ் பொய் சொல்றானா உண்மை சொல்றானா, அல்லாஹ் சொல்கிற கேட்டகரி பிரகாரம் இருந்தால் ரிஸ்க் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். சரியா? இப்போ நம்ம ஒன்று ஒன்றா சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், இது இப்போ தேவையில்லாத எண்ணங்கள் வரும். ஒரு மனிதனுடைய இமேஜை பெருசாக கூட்டுற மாதிரி ஆயிரும். நிறைய இருக்குது இந்த வசனத்தினுடைய செய்தியை அவங்கவுங்க ஈமானுடைய சுவைக்கு விட்டுறதும். பயிற்சி எடுங்க. இந்த வசனம் பயிற்சி எடுக்க வேண்டிய, வாழ்நாளில் செயல்படுத்தி பார்க்க வேண்டிய. அல்லாஹ்வை டெஸ்ட் பண்ணுங்க. டெஸ்ட் தான், சும்மாலாம் அல்லாஹ் நீங்கள் டெஸ்ட் பண்ணும்போது அவன் உங்களை டெஸ்ட் பண்ண ரெடியாக இருப்பான்ல. என்ன இறையச்சத்துக்கு ரெடியாக இருப்பான். அவன் வர்றியா, வாப்பா, உன்னை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், வா சீக்கிரம் வா, என்ன உன் வண்டிக்குள்ளே வான்னு ஏற்றுவான் அல்லாஹ். அல்லாஹ்வுடைய அந்த ரிஸ்க்கு அந்த இடத்துக்குள்ளே போயிட்டீங்கன்னா அந்த ரிஸ்க்கு எப்படி வருதுன்னு பாருங்க இன்ஷா அல்லாஹ். நீங்கள் அறியாத புறத்தில் வரும். இப்படி ஒன்று நினச்சிருக்கவே மாட்டீங்க. அவன் கால் பண்ணி கூப்பிடுவான், இங்கே பாருங்க பாய், உங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு வந்திருக்குது, இது நீங்கள் வேறு ரூட்டில் வந்திருக்குது, இந்தாங்க. நம்ம அது சின்ன சிந்தனையிலே இருந்திருக்காது, ஒரு வேளை வரும். ரிசுக்குங்கிறதுக்கு ஏராளமான சான்று இருக்குது உலகத்தில், குர்ஆன்லேயே அந்த சான்று இருக்குது. அதனால் இது இறையச்சத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய கிஃப்ட். இறைவன் தன்னை மட்டும் அஞ்சுகின்ற அடியார்களுக்கு வழங்கியிருக்கிற தனிச்சிறப்பு, இதை வேறு யாராலையும் எடை இயலாது அப்படின்னு அந்த வசனம் என்ன செய்யுது, சான்று பகருது. இதை கவனத்தில் எடுக்கணும். அழகான ஒரு வசனத்தை என்ன செய்கிறார் இமாம், இறையச்சத்துக்கு கிடைக்கிற உலகத்தில் கிடைக்கிற லாபத்தை இந்த வசனம் பேசுது. வகால தஆலா, இந்த என்ன இனி இன் தத்தகுல்லாஹ யஜ்அல் லஹும் ஃபுர்கானா. அற்புதமான ஒரு வசனம் இது. அடுத்த சிறப்பு என்னன்னு கேட்டால், நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சுவீர்களானால் யஜ்அல் லக்கும் ஃபுர்கானன், நன்மை தீமைகளை பிரித்தறிகிற வழியை அல்லாஹ் உங்களுக்கு ஆக்கி தருவான். நீ இறைவனை அஞ்சினீன்னா எது நன்மை எது தீமைன்னு அல்லாவே வழிகாட்டுவான், எல்லாருக்கும் காட்ட மாட்டான். யாருக்கு தான்? இறைவனை பயப்படுறவங்களுக்கு மட்டும் இந்த ரூட்டு கிடைக்கும். அப்போ எது நன்மை எது தீமைன்னு காட்டக்கூடிய அறிவு மனித அறிவை கொண்டு மட்டும் தீர்மானிக்க இயலாதுன்னு இந்த வசனம் சொல்லுது. என் அறிவு, நான் பெரிய ப்ரொஃபஸரு, நான் பெரிய சயின்டிஸ்ட்டு, நான் பெரிய எலான் மாஸ்க்கு, நான் பெரிய நிறுவனங்களை கட்டி அமைச்சிருக்கிறேன், இதெல்லாம் இது வந்து ஃபுர்கானுக்கு வேலை செய்யாது. ஃபுர்கானுக்கு என்ன தேவைன்னா உங்கள் உள்ளத்தை அல்லாட்ட ஒப்படைக்கிற தக்குவா தான் தேவை. ஒப்படைச்சிட்டீங்கன்னா அல்லாஹ் என்ன செய்வான், நீ இனிமேல் நீ உன் ரூட்டில் போவேனா என் ரூட்டில் நான் உன்னை கூட்டு போய்கிட்டே இருப்பேன். இல்ஹாமியத்தில் விழுந்துக்கிட்டே இருக்கும், இங்கே போ, இங்கே போகாத, இங்கே தடுக்கப்படும், இது வந்துக்கிட்டே இருக்கும். இல்ஹாமியத்தில் எண்ணங்கள். இது ஒரு வகையான நற்சான்று. யாருக்கு கிடைக்கும்? இது இறையச்சமுடையவனுக்கு கிடைக்கும் இந்த வசனம் சொல்லுது. அப்போ இறையச்சத்தினால ஃபுர்கான் கிடைச்சிட்டுனா கண்டிப்பாக நரகத்துக்கு ஹாசிரூனில் வர முடியாது. ஃபுர்கான் இருக்கிறவன் ஹாசிரூன் லிஸ்ட்டில் வரமாட்டான். குர்ஆனை நீங்கள் நல்லா வாட்சி பாருங்கள். ஃபுர்கான் யாருக்கு கிடைக்கோ நஷ்டவாளிகளில் ஒருவனாக நிச்சயம் இருக்கவே முடியாது. பொருளாதாரத்தில் ஃபுர்கான் கிடைக்கும் நிறைய பேருக்கு. ஹலால் ஹராம் பேணுற அம்சம் இருக்குல்ல, அது ஃபுர்கான். எல்லா தொழிலையும் எல்லாரும் பண்ண மாட்டாங்க. இது வேணாம், இந்த லாபம் கிடைச்சாலும் எனக்கு வேணாம் அப்படின்னு ஒருத்தர் நிற்க பாருங்க, ஃபுர்கான். அது எல்லாரும் கிடைச்சிருமா? அது கிடைக்காது, எல்லாரும் கிடைக்காது. இந்த ஃபுர்கான் எல்லாரும் கிடைக்காது. நீங்கள் அல்லாவுக்காக உங்கள் உள்ளங்களை ஒப்படைக்கிற தக்குவாதாரிகளாக இருந்தால் ஃபுர்கான் உங்களுக்கு வழிகாட்டலாம். இது அல்லாஹ் அவங்களுக்கு தான் கொடுப்பான்னு இந்த வசனம் சொல்லுது. நல்லா புரிஞ்சு. இந்த வசனம் இப்படி குர்ஆனை நீங்கள் எடுத்தீங்கன்னா இறையச்சத்தை நேரடியாக சொல்லக்கூடிய வசனங்கள் மட்டும் எடுக்கக்கூடாது. இறையச்சத்தினால் கிடைக்கிற பயன்பாடுகள் எடுத்தீங்கன்னா பல நூறு வசனங்கள் ஆயத்துக்கள் இருக்குது, பேசிக்கிட்டே இருக்கலாம் குர்ஆன்ல இருந்து. அதுதான் பேசணும். இறையச்சம்னா என்னென்னு அப்படி பேசுறது இல்லை, இதை மாதிரி பேசணும். குர்ஆன்ல இருந்து இப்படி உள்ள வசனங்களை நீங்கள் எடுத்தீங்கன்னா தக்குவாவுக்கு நிறைய. அதில் ஒரு முக்கியமான ஒரு சான்று ஃபுர்கான், நன்மை தீமையை பிரித்து காட்டுகிற நல்வழி காட்டப்படும் இறைவனால். யாருக்கு? தக்குவாதாரிக்கு. அது மட்டும் இல்லை, அப்படி பிரித்து காட்டிட்டா யுகஃபிரு அன்கும் சய்யாத்திக்கும், உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான். வகஃபிர் லக்கும், உங்களுடைய பாவங்களை மன்னித்து தீமைகளை அகற்றி உங்களுக்கு என்ன செய்வான், உங்களை மன்னிக்கவும் செய்வான் உங்கள்கிட்ட. அப்போ ஃபுர்கான் வந்துருச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தீய வழி குறைச்சிக்கிட்டே இருக்கும். யாருக்கு ஃபுர்கான் கிடைக்கோ, நல்லது தீயதை பிரித்து பார்க்குற அறிவு இருக்கோ, ஞானம் கிடைக்குதோ, இவங்க வந்து தீமையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பாதுகாக்கப்பட்டு பாவங்கள் முழுவதுமாக கரைக்கப்பட்டு அல்லாஹ் பக்கத்தில் போயிடுவாங்க. இதுக்கு நீங்கள் என்ன இலக்கியத்தில் ஜீவ சமாதி அது இது எத்தனை பேர் வச்சுக்கலாம். இறைவனை இணை வைக்காத நிலையில் மரணிப்பது கூட ஃபுர்கான் தான். எல்லாருக்கும் கிடைச்சிருமா? அது கிடைக்காது. அப்போ இதையெல்லாம் இந்த வசனம் என்ன செய்ய நமக்கு சொல்லுது, அல்லாஹு துல் ஃபத்லில் அதீம், அல்லாஹ் மகத்தான அருளுடையவன். அப்போ ஃபுர்கான் யார்கிட்ட இருக்குன்னா அல்லாஹ்ட்ட தான் இருக்குது. நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்டதில் ஃபுர்கான் ஒன்றுன்னு குர்ஆன் சொல்லுது. அப்படிதானே?
மூசா நபிக்கு ஃபுர்கான் கொடுக்கப்பட்டதா இருக்கட்டும், மூசா நபி வழிகேடரா நல்வழி பெற்றவரா, நபிமார்களுக்கு எல்லாருக்கும் ஃபுர்கான் இருக்குது, குர்ஆன் பேசுது. அதுக்கான வசனங்கள் ஏராளமான சான்றுகள். அப்போ ஃபுர்கானை இறையச்சம் உடையவர்களுக்கு நாம் வழங்குவோம் என்று அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கிறான். யாருக்கெல்லாம் நல்லது தீயதை பிரித்தறிகிற ஆற்றல் வேணுமோ அவர் தன்னை அல்லாஹ்விடத்தில் முழுமையாக ஒப்படைக்கட்டும். அதான் தக்வா. சரிதானா? இறை பயத்துக்காக தன் வாழ்நாளை மாற்றி அமைப்பதற்கு வாய்ப்பளிப்பாரானால் இறைவன் புறத்திலிருந்து ஃபுர்கான், நன்மை தீமையை பிரித்தறிகிற ஞானம் அவருக்கு வழங்கப்படும், அல்லாஹ் ஆக்கி வைப்பான் என்று குர்ஆன் சொல்லுது. வலாயத்து ஃபில் பாபி கசீரத்துன் மஅலூமா. இந்த தலைப்பின் கீழ் வரக்கூடிய பாடங்கள் ஏராளமாக இருக்குது, வசனங்கள். அதனால் நம்ம இதோட நிறுத்திக்கிடுவோம் அப்படின்னு செய்கிறாரு முத்தாய்ப்பா. இறையச்சம்னா என்னன்னு சொல்கிறாரு, அல்லாஹ் எப்படி நான் அஞ்சணும்னு சொல்கிறாரு, இறையச்சத்தினால் வரக்கூடிய நன்மைகள் என்ன, ரிசுக்கு கிடைக்கி, நேர்வழி கிடைக்கி, ஃபுர்கான் கிடைக்கி, வழிகாட்டுதல் இந்த உலகத்தில் இருக்குது அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இது ரொம்ப முக்கியம். பெண்ணு பார்க்கறதுல கூட வழிகாட்டுதல் இருக்குது, மாப்பிள்ளை பார்க்கறதுல வழிகாட்டுதல் இருக்கா இல்லையா, சாப்பிட்றதுல கூட வழிகாட்டுதல் இருக்குது, எல்லாத்தையும் சாப்பிட விட மாட்டான். அப்போ அல்லாஹ் நம்மளை ஒன்று ஒன்றுலையே வழிகாட்டக்கூடிய ஃபுர்கான் தெளிவு கிடைக்கணும். எல்லாத்துலேயும் நன்மை தீமைகளை அலசி பார்க்கின்ற அந்த அறிவு இறையச்சமுடையவர்கள்ட்ட இருப்பதாக குர்ஆன் நமக்கு போதிக்குது. எல்லாம் வல்ல இறைவன் அப்படி இறையச்சத்தை நம்முடைய வாழ்க்கையில பின்பற்றி நடக்கின்றவர்களாக, அல்லாஹ் பார்க்கிறான் என்கிற அந்த உணர்வோடு செயல்படுகிற இறையச்சவாதிகளாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹா இல்ல அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அடுத்த வாரத்திலிருந்து ஹதீஸ்.